மாண்புமிக்க இளைஞர்களே, இனிய நாள். 29/4/2025 செவ்வாய். ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி 119. பறவை சுதந்திரம், பேர்ட்ஸ் லிபரேஷன். பறவைகள் எத்தனை அழகு! பறவைகளை பார்க்கும்போது இன்னும் உயரமாய் மேலே பறக்க வேண்டும், செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் மனிதனுக்கு தோன்றுகிறது. பறவையை கண்டான், விமானம் படைத்தான். பறவைகள் நமது எண்ணங்களுக்கு சிறகுகள் முளைக்க வைக்கின்றன. பறவைகள் விடுதலையின் அடையாளங்கள், சைன் ஆஃப் லிபரேஷன், சுதந்திரத்தின் குறியீடுகள். அவை சிறகுகளை விரிக்கும் போது எல்லைகள் நீட்சி அடைகின்றன. பறவைகளை பார்க்கும் போதெல்லாம் பரிணாம வளர்ச்சி அவற்றோடு முடிவடைந்து விட்டிருக்க கூடாதா என்று தான் மனம் துடிக்கிறது. பறவைகள் மனிதனுக்கு உந்து சக்தியை உற்பத்தி செய்பவை. அவை அவன் கவிதைகளுக்கு பாடுபொருள், விஞ்ஞானத்திற்கு இடுபொருள். எல்லா பறவைகளுமே அழகுதான். அது காகமாக இருந்தாலும் சரி, மயிலாக இருந்தாலும் சரி, பறக்காத பறவைகளும் அழகுத்தான். கோழி தன் குஞ்சுகளை சிறகுகளுக்குள் வளைத்து வைத்து பார்க்கிற தாய்மையும் அழகுதான். கொக்கு மீனுக்காக ஒற்றை காலில் இருக்கின்ற தவமும் அழகுதான். தேன் சிட்டும் அழகும் அழகுதான். பேச கற்றுக்கொள்ளும் மைனாவின் இறகுகளும் அழகு. இயற்கை தன் அழகை எல்லா உயிர்களுக்கும் பிரித்து கொடுக்கிறது. மனிதன் பறவைகள் கூட இம்சிக்கிறான். உணவுக்காக வளர்க்கப்படும் பறவைகள் அதிகம். கூவி வந்ததை அரை கூவி செவிகளில் தன் நிரப்பும் குயிலை கூட மாமிசத்திற்காக கொள்கிறான். பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் தன் குஞ்சுகளோடு திரும்புவோம் என்ற நம்பிக்கையில் வருகின்ற பறவைகளை கூட வேட்டையாடுகிறான். அவன் அகோர பசிக்கு இயற்கையின் இனிய பக்கங்களை எல்லாம் கடித்து தின்னும் இயல்பு தொடர்கிறது. இயற்கையோடு இயையும் போது மனித வாழ்க்கையும் மேம்படுகிறது.
வேடந்தாங்கலில் வருடா வருடம் வரும் பறவைகளோடு அங்கிருக்கும் மக்கள் நேசம் காட்டுவதால் அவற்றின் உயிருக்கு மாத்திரம் உத்தரவாதம் அளிக்கப்படவில்லை. அங்கு வளரும் செடிகளுக்கு அந்த பறவையின் எச்சம் கலந்த நீர் உரமாகிறது. பறவைகள் இருப்பதால் பூச்சிகள் இருப்பதில்லை. அங்கிருக்கும் மண்ணில் காய்க்கும் ஒவ்வொரு செடியும் அளவுக்கு அதிகமாய் பச்சையை குத்தி கொள்கின்றன. ஒவ்வொரு பறவையும் உணவுக்காக மட்டும் பறப்பதில்லை. பறப்பது சுகம், பறப்பது ஞானம், பறப்பது அனுபவம், பறப்பது கொண்டாட்டம். உணவை தாண்டிய உள்ளுணர்வால் அவை பறக்கின்றன. மனிதனோடு வாழ்கின்ற காரணத்தினாலேயே கோழிகளும் வான்கோழிகளும் பறக்கிற வழக்கத்தை தொலைத்தன. திருநூலில் ஒரு வாசகம், பறவைகளை பார், அவை விதைப்பதுமில்லை, அறுப்பதுமில்லை, களஞ்சியங்களில் கொண்டு போய் சேர்ப்பதுமில்லை. ஆம், பறவைகள் தெரிந்து வைத்திருக்கின்றன. இயற்கை தன்னை ஏமாற்றாது என்று இருத்தலின் மீது அவற்றிற்கு அபார நம்பிக்கை உண்டு. எவ்வளவு இனிய பழங்களை தந்தாலும் சுதந்திரம் இல்லையெனில் கூண்டுக்குள் வாழாதவை அவை. ஆம், பறவை காரண பெயர் மட்டுமல்ல, சுதந்திரத்திற்கான இடுகுறி பெயரும் கூட. வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.